வணக்கம். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். அப்படி கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் வசிய ரகசியம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பொருளை மட்டும் கணவனுக்கோ அல்லது கணவன் மனைவிக்கோ சாப்பிட கொடுத்தா போதும், அந்யோன்யம் அதிகரிக்கும், ரெண்டு பேருக்கு இடையே சண்டையே வராது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு நடுப்புற புரிதல், விட்டு கொடுக்கறது, பொறுமை இல்லாத காரணம், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாததுனால தான் சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி புரிதல் வரணும் அப்படின்னாலும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரணும் அப்படின்னாலும், ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னாலும் நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய சில செயல்களினாலேயே இது நம் நம் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் வரும் அப்படிங்கிறது உண்மை. இல்லறம் அப்படிங்கிறது நல்லறமாக சிறக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியம். சில சூழ்நிலை காரணமாக சண்டை வந்துட்டாலும் கூட உடனடியாக அதை மறந்துட்டு அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நடந்ததையே நினச்சி நினச்சி, பேசுனதையே நினச்சி நினச்சி திரும்ப திரும்ப அதை நம்ம மன ஓட்டத்தில் ஓட்டிக்கிட்டே இருந்தோன்னா நிச்சயமாக அந்யோன்யம் வரவே வராது. அதை மறந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போனாதான் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஒரு ஒற்றுமை வரும். அது மட்டும் அல்ல, ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை தீந்துடும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம். அதே மாதிரி இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை இயந்திரமயமாகி விட்டது அப்படிங்கிறதுனால தான் எதுக்கு எடுத்தாலும் சண்டை, பிரச்சனை, நிம்மதியில்லாத சூழ்நிலை இப்படி பெரும்பாலான வீடுகளில் நிறையவே இருந்துக்கிட்டு இருக்கு. பல வீடுகளில் பார்த்தோன்னா வெளி உலகிற்காக ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே கணவன் மனைவியாகவே வாழவே மாட்டாங்க. வெளி உலகுக்காக நடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர அவங்க மனதளவை சேர்ந்து வாழாமலேயே இருப்பாங்க. பல பேர் பார்த்தோன்னா சிறிய பிரச்சனைக்கு கூட சகிப்புத்தன்மையே இல்லாமல் கோபம் கொண்டு டைவர்ஸ், பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சில அடாதடியான முடிவுகளையும் எடுத்துடுவாங்க. இப்படி பல பேர் வாழ்க்கையில் பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்க ஒரு வசிய ரகசியம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்யோன்யம் அதிகரிக்கணும், சண்டை வராமல் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும், அன்பு காட்டணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை கணவன் மனைவிக்கு ரெண்டு பேரும் தாராளமாக ரெண்டு பேரில் யார் வேணாலும் கொடுக்கலாம். தெரிந்தும் கொடுக்கலாம், தெரியாமலும் கொடுக்கலாம். இது அவங்கவுங்க கருத்து.
ரெண்டு பேருக்கு நடுப்புற அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா பொதுவாகவே ஒரு வீட்டில் பார்த்தோன்னா மனைவி சமைப்பாங்க, கணவனுக்கு பரிமாறுவாங்க. இந்த விஷயத்தில் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் இதை கொடுக்கலாம். அப்படி ஒரு வசிய ரகசியம் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேன் தான். தேனில் அதிகப்படியான நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தேன் பலவித நன்மைகளை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மலர்களோட மகரந்தங்களை கொண்டு தேனீக்களால் சேகரிக்கப்பட்டு மனிதர்களால் தேனீக்களிடமிருந்து பறிக்கப்படும் அந்த அருமருந்து தான் தேன். ரொம்பவே அருமருந்து அப்படின்னு சொல்லப்படும் இந்த தேனை கணவன் கையால் மனைவி சாப்பிடும் பொழுதும் மனைவி கையால் கணவன் உட்கொள்ளும் பொழுதும் அதற்குரிய ஆற்றல் ரொம்பவே அதி அற்புதமான ஆற்றல் மிகுந்தது அப்படிங்கிறது உண்மை. இந்த தேனை அப்படியேவும் சாப்பிடலாம் அல்லது பலவித பொருட்களில் கலந்தும் இதை உட்கொள்ளலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் ஒருவர் கையால் மற்றவர் அதை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது அந்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்யோன்யம் அதிகரித்து அன்பு பெருகி அந்யோன்யமாக ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கு அதை கொடுக்கலாம், மனைவி கணவனுக்கு அதை கொடுக்கலாம். அப்படியேவும் அதை சாப்பிடலாம், இல்லாது ஏதாவது ஒரு பொருளில் ஆட் பண்ணியும் சாப்பிடலாம். தினமுமே பாலில் கலந்து குடிக்கலாம் அல்லது பழ வகைகளோடு சேர்ந்து இந்த தேனை கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கேக் தயாரிக்கும் பொழுது, பிஸ்கெட் தயாரிக்கும் பொழுது இந்த தேனை பயன்படுத்தி கணவன் கையால் மனைவி சாப்பிடுவதும் மனைவி கையிலிருந்து கணவன் சாப்பிடுவதும் அப்படிங்கிறது அந்யோன்யத்தை கொடுக்கும் ஒரு வசிய ரகசியமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் கடைப்பிடித்து அந்யோன்யத்தை அதிகரித்து அன்பு காட்டி புரிதலோடு வாழ்வை சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.